ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிளான கண்டென்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு 6 மாதம் ஆன பிச்செடி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கொப்பு வந்து நடவு செஞ்சு இருக்க இடத்துல இருந்து ஒரு 1.5 அடிக்கு மேலேயே கொப்பு நீட்டிகிட்ருக்கு. இது என்ன ஆச்சுன்னா மண்ணில் அப்படியே பட ஆரம்பிச்சிட்டு, இப்படி மண்ணில் படர ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் இந்த மாதிரி மண்ணில் கிடந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. எதனாலனா அப்போ வந்து டெம்பரேச்சர் வந்து கம்மியான அளவில் தான் மேக்ஸிமம் டெம்பரேச்சரே இருக்கும். 35 டிகிரி கூட எப்போமாவது தான் வரும். இதுவே நமக்கு வெயில் காலங்களில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன்னா இந்த மாதிரி கொப்புகள் மண்ணில் படர்ந்து போகும்போது வெயில் காலங்களில் அதிகப்படியான சூடு வந்து மணலில் இருக்கும், மண் வந்து கொதிச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது இலைகளெல்லாம் பழுக்கக்கூடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கொப்பு வந்து நேரடியாக மண்ணில் வந்து படலை. ஆனாலுமே வெயில் வந்து ஒரு 38 டிகிரி இந்த மாதிரி அடிச்சிகிட்டு இருக்க இந்த சமயத்தில் மண்ணில் இருந்து அனல் பறக்கிறது மூலியமாகவே இந்த மாதிரி இலைகள் வந்து பழுத்துருச்சு. இதை வந்து நம்ம சரி செய்கிறதுக்கும் இந்த மாதிரி கொப்புகள் படராத அளவுக்கு நம்ம செடியை வளர்க்குறதுக்கும் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி விரிஞ்சிருக்கக்கூடிய எல்லா கொப்புகளையும் ஒன்றா சேர்த்து இப்படி ஒரு கட்டு கட்டணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கொப்புகளெல்லாம் ஒருங்கிணைச்சி ஒரு கட்டு கட்டினாலே போதும். 6 மாத செடிக்கு ஒரு கட்டே போதுமானது. இதே மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம கட்டணும். வெட்டி விடுற நேரம் தரையிலேருந்து ஒரு 2 அடி கணக்கு பண்ணி நம்ம வந்து செடியை வெட்டி விட்டுக்க வேண்டியதுதான். மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு தடவை ரன் பண்ணுறது வந்து நம்ம ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷத்தில் கவாத்து செய்யலாம். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.